கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு சொல்றது பக்தி மட்டும் இருந்தா போதும், கரெக்டா சர்ச்சுக்கு போய் காணிக்க போட்டு நல்ல ஜெபம் பண்ணிட்டு எல்லா கூடுகையிலையும் பங்கெடுத்துட்டு வந்தா போதும், நம்ம இதுதான் பக்தின்னு நினைச்சிட்டு சிலவங்க இருக்காங்க இல்லையா? அதுதான் உண்மையான பக்தி அன்பு ஜனமே. அதற்கு மேலான பல காரியங்கள் இருக்கிறது. நம்ம அதை செய்கிறோமா? வேதத்துல கூட நம்ம பார்க்கிற பொழுது ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது பொறுமைன்னு சொல்லக்கூடிய ஒரு மேலான குணத்தை நம்ம கிட்ட அவர் எதிர்பார்க்கிறாரு. இன்னைக்கு பக்தி அதிகமா இருக்கிறவங்க கிட்ட பொறுமையை பார்க்க முடியல. எல்லாரையும் சொல்லல, பொதுவா சொல்றேன். வேதத்துல ஒரு நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் அதனுடைய 20வது வசனம் முதல் தொடர்ந்துள்ள வசனங்களை நம்ம வாசித்தோம்னா, ஈசாக்கு மேய்ப்பர்களை வைத்து துறவை தோன்றார் இல்லையா? ஈசாக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மனுஷன். அவங்க அப்பாவை மாதிரியே ஆண்டவர் எங்க போக சொல்றாரோ அந்த இடத்துல போய் அந்த இடத்துல தங்கி இருந்து ஆண்டவர் அந்த நாட்களை நடத்தின விதத்துல எல்லாம் காரியத்தை செய்கிறாரு. பஞ்ச காலத்திலையும் கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு அவர் விதைகளை தூவுறாரு. அது ஆண்டவருடைய மகிமையினால பலன் கொடுக்குது. இப்படி கர்த்தருக்கு மேல ரொம்ப பக்தி அவருக்கு அதிகமா இருந்துச்சு. கர்த்தருக்கு ரொம்ப பயப்படுகிற ஒரு மனிதன். அந்த பக்தி அப்படியாக மட்டும் இராம செயல்களை எப்படி காமிக்கிறாரு பாருங்க. துறவை தோண்டினாரா, துறவுல தண்ணி வந்துச்சா? இப்ப இத கேராறு மேய்ப்பர்கள் என்ன பண்றாங்க, அது தங்களுடைய சொல்லி சண்டை போடுறாங்க. அப்போ முதல் துறவை தோண்டின உடனே பிரச்சனை வருது. ஈசாக்கு சண்டை போட்டாரா? பொறுமையா போறாரு. அதுக்கு ஏசேக்குன்னு பேரு போட்டுட்டு போறாரு. அடுத்த துறவை தோண்ட சொல்றாரு, அங்கேயும் தண்ணி வருது. அதை பார்த்து திரும்ப வந்து சண்டை போடுறாங்க. அப்ப அதுக்கு சித்னான்னு பேரு போட்டுட்டு கடந்து போனாரே தவிர சண்டை போட்டுட்டே நிக்கல, வாக்குவாதம் பண்ணல, பொறுமையை இழக்கல, சாந்தமா அமைதியா விட்டு கொடுத்து கடந்து போனதுனால ரெகொபோத்தை கர்த்தர் ஈசாக்குக்கு ஆசீர்வாதமாக அமைத்து கொடுத்தார். என் அன்பு ஜனமே, நம்ம கிட்ட கர்த்தர் பேசுறது என்ன தெரியுமா? பக்தி ஓகே இருக்கட்டும், ஏசப்பாவே தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் கரெக்டா 3 வேளை ஜெபம் பண்றேன், நான் வேதத்தை வாசிக்கிறேன், வேதத்தை பலமுறை படித்து முடித்திருக்கிறேன், கரெக்டா ஆலயத்துக்கெல்லாம் போறேன், இப்படி நம்ம பேசிக்கிறோம் இல்லையா? இது மட்டும் பக்தி கிடையாது. இதை மட்டும் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கல. இதுக்கு மேலாக நம்ம வாழ்க்கையில, நம்ம செயல்ல, நம்முடைய வார்த்தைகள்ல தேவனுடைய அதாவது சுபாவத்தை வெளிப்படுத்துகின்ற பிள்ளைகளாக இருக்கணும். ஈசாக்க பாத்தீங்களா, எவ்வளவு பொறுமையா போறாரு. சண்டை போட்டிருக்கலாம், இது என்னுடைய அப்பாவோடது, எனக்கு சொந்தமானதுன்னு ஈசாக்கு வாக்குவாதம் பண்ணியிருக்கலாம் இல்ல, எதிர்த்து பேசி இருக்கலாம்ல, நான் எந்த தப்பும் பண்ணாம நீங்க ஏன் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை பண்றீங்கன்னு கூட சண்டை போட்டிருக்கலாமே. எதுவுமே பண்ணாம அமைதியா போனதுனால கர்த்தர் ஆசீர்வாதத்தை அவருடைய வாழ்க்கையில கொடுத்தாரு. இன்னைக்கு நம்ம எப்படி வாழ்றோம்? நம்ம இன்னைக்கு எந்த அளவுக்கு பொறுமையா சகித்து போகின்றோம்? ஒரு வார்த்தை சொன்னா நம்மளால என்ன பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல, பொறுத்து கொள்ள முடியல, உடனே கோபப்படுகின்றோம், கடுமையான வார்த்தைகளை சொல்லி விமர்சனம் செய்கின்றோம். நம்ம தான் உத்தமர்கள் என்றும் மற்றவர்கள் எல்லோரும் பாவிகள் என்றும் பேசுவதற்கு துணிகரம் கொள்ளுகின்றோம். நம்மளால் இன்னைக்கு பொறுமையா இருக்க முடியுது அன்பு ஜனமே? இதெல்லாம் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்க. ஆவின் கனிகள்ல பாருங்க, பொறுமை இருக்கா இல்லையா? சகிப்பு தன்மையை சொல்லி இருக்கிறாரா இல்லையா? அப்ப இது எல்லாம் இல்லாம நம்ம எப்படி ஒரு நான் பக்திமானா இருக்கிறேன்னு எப்படி சொல்ல முடியும்? பெருமை உள்ளவனை விட பொறுமை உள்ளவன் தான் உத்தமன்னு ஆண்டவரே சொல்லி இருக்கிறாரு. அப்போ பொறுமை ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்க்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணா அதை பெற்றுக்கொள்ள பொறுமை வேணும். நம்ம எதிர்த்து பலவிதமான போராட்டங்கள் வந்தால் கர்த்தருடைய வேலை வரும் வரையிலும் காத்திருந்து அவர் கொடுக்கிற விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கு பொறுமை வேண்டும். ஒரு மரத்தை, அதாவது ஒரு விதைய தூவின உடனே பலன் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறது தவறு. அதற்கான நேரங்கள், காலங்கள், சமயங்கள் எல்லாமே உண்டு. அது அந்த நேரத்துலதான் அது பலன் கொடுக்குமே தவிர நட்ட உடனே விதைத்த உடனே பலன் வேணும்னு கேட்டா தப்புதானே அன்பு ஜனமே. ஆகையினால நம்ம வாழ்க்கையில எல்லா காரியங்களிலும் கர்த்தர் பொறுமையை சகிப்பு தன்மையை எதிர்பார்க்க. நீங்க வேலை பார்க்கிற இடத்துல, உங்க குடும்பத்தார் மத்தியில, உங்க ஊழிய பாதையில, உங்க ஆலயத்துல, உங்க கூட இருக்கிற ஜனங்கள் மத்தியில எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கிறீங்க? அன்பா இருக்கிறீங்களா? நல்ல சாந்தமான வார்த்தைகளை பேசுறீங்களா? மற்றவங்களை பார்த்து சிரிக்கிறீங்களா? அன்பு ஜனமே, இன்னைக்கு அதுவே பார்க்க முடியல இல்லையா? ரொம்ப பக்தியா இருக்கிறாங்க, ஆலய காரியங்களில் எல்லாம் இருக்கிறாங்க, ஆனா மற்றவங்க கிட்ட அந்த அன்பை பிரதிபலிக்கிறத பார்க்க முடியல, பொறுமையா ஒரு பிரதியுத்தரம் சொல்றத பார்க்க முடியல. வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா யோபு சோதனையின் உச்சத்துல இருக்கிறாரு, வேதனையின் மத்தியில இருக்கிறாரு. ஆனா யோபுவின் நண்பர்கள் நிதானமா அவங்க பேசலைன்னு சொல்லிட்டு பொறுமையா அவங்க பிரதியுத்தரம் சொல்லவில்லை என்பதற்காக ஆண்டவருடைய கோபாக்கினி அவங்க மேல வருகிறது. அதனால நேரத்துல அவங்களுக்காக பரிந்து பேசி ஜெபம் பண்ணி அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தது யாரு?
யோபு, அன்பு ஜனமே, என் தாசனாகிய யோபுவை போல இவங்க பேசலன்னு அவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் இல்லை? என்னைக்கு நம்ம எப்படி அன்பு ஜனமே இருக்கின்றோம்? மற்றவர்கள் மத்தியில ஆண்டவர் நம்முடைய குணாதிசயங்களை பார்க்கின்றாரே. நாம ஆண்டவர் மட்டும் இல்ல, சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் கூட பார்ப்பாங்க, இவங்க எந்த அளவிற்கு ஆலயம்னு போறாங்க, ஸ்பிரிச்சுவல் லைஃப்னு சொல்றாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபம்னு எல்லாமே பேசிக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு பொறுமை இல்லையே, சகிப்புத்தன்மை இல்லையே, விட்டு கொடுக்கிற தன்மை இல்லையே, இப்படி இந்த அளவுக்கு இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு மற்றவர்கள் கூட நம்மை பார்த்து குறை சொல்லத்தக்க அளவிற்கு நம்ம வாழ்க்கை இருக்கிறதா? கவனிச்சு பாருங்க. ஈசாக்கினுடைய பொறுமை கூட இருக்கிறவங்களே வந்து சொன்னாங்க, எதிர்த்தவங்க சொன்னாங்க, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்மளை பார்த்து யாராவது சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கா? கடந்து போகிறோமா? இல்ல நம்ம அவங்க கூட நின்று இன்னைக்கு மோதி கொண்டிருக்கிறோமா? நம்ம தான் பெரியவங்க நின்று காட்டி கொண்டிருக்கிறோமா? நம்ம கூட நம்ம கிட்ட இருக்கிற ஞானத்தையும் நம்ம கூட இருக்கிற பலத்தையும் வைத்து நம்ம இன்னைக்கு பெரிய ஆளுன்னு காமிக்கணும்னு விரும்புறோமா? இல்ல, அதை கர்த்தர் விரும்பல. அப்பேற்பட்ட ஒரு செயல்பாடுகள் இருக்கிறவங்களோடு கர்த்தர் இருக்கிறவரும் அல்ல. அவர் எப்பொழுதுமே தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிற தயாள குணமுள்ள தெய்வம். ஆகினால் அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்ம கேட்க வேண்டியது கர்த்தர்கிட்ட, ஏசப்பா எனக்கு பொறுமையை தாருங்க, சகிப்பு தன்மையை தாருங்க, என்னை எவ்வளவு யார் என்னை எவ்வளவு பேசினாலும் கெட்ட வார்த்தையை சொல்லி திட்டட்டுமே, அந்த இடத்துல நான் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு அமைதியோடு கடந்து போகின்ற ஒரு சுபாவத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். கர்த்தர் அதன் மேல் பிரியமா இருக்கின்றார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்பா நாங்க உங்க பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பது உங்களுடைய விருப்பம். அதே நேரத்துல அப்பா தான் நேசிக்கிற என் பிள்ளைகள் என்னுடைய குணாதிசயங்கள் அவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்பது உங்களுடைய வாஞ்சையா இருக்கிறது ஆண்டவரே. இன்னைக்கு அப்பா நாங்க ஜெபிக்கிறோம், வேதத்தை படிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம். ஆனா இந்த உலக வாழ்க்கையில அப்பா நாங்கள் நீங்க சொல்லி கொடுத்த அப்ப காரியங்களை கை கொள்ள மறந்து போகின்றோம். ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது, ஏதோ ஒரு நிகழ்வு வருகின்ற பொழுது நாங்கள் பொறுமையை இழந்து வார்த்தைகளை வீசுகின்றோம். எங்களுடைய சுபாவங்கள் வேறுபடுகின்றது. தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படத்தக்க அளவிற்கு, கிறிஸ்துவின் பிள்ளை என்று ஒரு அங்கீகாரத்தை நாங்கள் இழக்கத்தக்க அளவிற்கு பல நிலைகளிலே நாங்கள் இன்னைக்கு மாறுபாடோடு கூட செயல்படுகின்றோம். அப்பா எங்களை மன்னிங்க, எங்களுக்கு பொறுமையை தாருங்க. ஒரு ஈசாக்கை போல அப்பா எங்களுக்கு உரியதை அவர்கள் பறித்து கொண்டாலும் கூட கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி உங்ககிட்ட அதனை ஒப்பு கொடுத்து விட்டு நாங்கள் பொறுமையோடு கூட கடந்து வரவும், நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற பங்கை பொறுத்திருந்து பெற்றுக்கொள்ளவும் தக்கதான ஒரு சுபாவத்தையும் ஒரு குணாதிசயத்தையும் ஒரு பொறுமையையும் நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி நல்ல தகப்பனே அப்போ உங்க சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே எங்களை அவ்வாறு வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.